வணக்கம், welcome to my daily streams. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவியல், thengai sadham, இது ரெண்டும் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அவியலுக்கு என்னென்ன தேவையான காய்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, பாதி சௌச்சோ, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 10 கத்திரிக்காய், ஒரு 15 பீன்ஸு, 2 கேரட் இதை எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் போட்டு தான் அவியல் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். காயெல்லாம் நறுக்கியாச்சு. ஒரு டம்ளர் ஜலம் விட்டு வேக வைப்போம் காயை. பிறகு இந்த கத்திரிக்காயும் போடணும். இப்போ இதுக்கு அப்புறம் ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் உப்பு போட்டால் போதும். ஹையில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு கொதி வந்தவுடனே கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டா போதும். இப்போது நல்லா ஒரு கொதி வந்துடுத்து. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வந்து தலை தட்டி ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போது இதுக்கு அரைச்சி விட்றதுக்கு ஒரு மூடி தேங்காயில் நான் கா மூடி தான் எடுத்துருக்கேன். முக்கால் மூடி தனியாக இருக்குது, இது கா மூடி. இது வந்து காயெல்லாம் கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லாம் சேர்த்து ஒரு அரை கிலோ தான் இருக்கும். அதனால் இவ்வளோ தேங்காய், இந்த மூடி தேங்காயை அரைச்சி விட போகிறேன். துருவிட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதோட செக் கூட என்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போது அரைக்கிறதுக்கு அந்த தேங்காய் துருவியாச்சு. இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 மிளகா. பெருசாக தான் இருக்குது. ஏன்னா கேரட்டு சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டும் வந்து திதிப்பு அதிகம், தேங்காயும் கொஞ்சம் திதிப்பு அதிகம். அதனால் 5 மிளகா வச்சுட்டுருக்கேன். இதை போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போது காயெல்லாம் நல்லா வந்து போச்சு. அளவாக தண்ணி வச்சதுனால துளி கூட ஜலம் இல்லை. அப்போ தான் கெட்டியாக வரும். ஜலம் நிறையா வச்சுட்டேன்னா அவியல் வந்து ஒரே தண்ணியாக போயிடும். இப்போ வந்து அரைச்சின்னு வந்த விழுது நல்லா மைய விழுமூன்னு அரைச்சிருக்கணும். எப்பயுமே தேங்காயை போட்டேன்னா ஒரு கொதி தான் வர விடணும். அதுக்கு மேலே வர விட்டேன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு, தேங்காய் ஸ்மெல்லு ரொம்ப வந்து சீக்கிரமாகவே வீணாக போயிடும். இப்போது நல்லா ஒரு கொதி வந்துடுத்து, அவ்வளோதான். இதுக்கு மேலே கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இப்போது தேவையான தயிரை விட்டுக்கலாம். தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். 1 2 3 கரண்டி விட்டுருக்கேன். இதோட நல்லா கலந்து விட்டுடணும். அவ்வளோதான். இப்போது நம்ம அவியல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை எல்லாம் தாளித்து கொட்டணும். தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை தாளித்து கொட்டணும். இப்போது அவியலுக்கு தாளித்து கொட்டிட்டு அப்படியே தேங்காய் சாதத்துக்கு தேங்காயெல்லாம் வறுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு கடாய் போட்டுன்னு இருக்கேன். கடாய் சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாக எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுண்டா போதும். நல்லா காஞ்சிடுத்து. இப்போ போடுறேன். இதில் அவ்வளோதான். இப்போ இதில் அவியலை தூக்கி கொட்டிடலாம். இதில் விட்டாச்சு, தாளித்து கொட்டினதை. இப்போது thengai sadham போடலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் சூடாகட்டும். பேருக்கு கடுகு. கடுகு போட மாட்டேன், இருந்தாலும் அந்த டேஸ்ட்டு பிடிக்குமே நான் கொஞ்சம் போட்டேன். கடுகு நல்லா வெடிக்கின்னு இருக்கு. இப்போது ஒரு டீஸ்பூன், நல்லா ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய். நான் வந்து இன்றைக்கி ஒரு 150 கிராம் ரைஸுக்கு பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு 1.5 மிளகா தான் போட்டுருக்கேன். மிளகா வந்து ரொம்ப உரப்பு அதிகம், அதனால் மிளகாயெல்லாம் புரிஞ்சிட்டு கருவேப்பிலை. ஓ, அந்த அவியலுக்கு உடச்சோம் இல்லையா, இது வந்து முக்கால் மூடி. இந்த மூடியில் உள்ள பக்கம் இதெல்லாம் விட்டுட்டு துருவின்னு இருக்கேன். அவ்வளோ தேங்காய் எடுத்துன்னு இருக்கேன். ஃபுல்லாக துருவினோம்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ப்ரௌனாக ஆகிடும். அதனால் மேலாக துருவி எடுத்துன்னு. இப்போ இதை வந்து நல்லா அந்த தேங்காயில் இருக்கிற ஜலமெல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். மெதுவாக சிம்மில் தான் வச்சு பண்ணணும். இன்னும் நல்லா வறுபடணும். இன்னும் ஈரம் இருக்குது தேங்காயில். கலந்த சாதங்களுக்கெல்லாம் நல்லா துளியூண்டு நம்ம நார்மலாக வடிக்கிற சாதத்தோட கொஞ்சம் தண்ணி குறைச்சி வச்சு முன்னாடியே சாதத்தை வடித்து எடுத்து ஆற போட்டுடணும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக ஜம்முன்னு வரும் கலந்த சாதம். இன்னும் கொஞ்சம் கூட இருக்கணும். அப்படியே வாசனை, தேங்காய் வாசனை ஜம்முன்னு வரும். அப்போ தான் ஆயிடுத்துன்னு அர்த்தம். ஃபுல் மாய்ச்சரும் போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இது பாதி ஆயிடுத்து. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் தான் உப்பு போட்டுருக்கேன். இதுவே போதும். ஏன்னா 150 கிராம் தான் ரைஸ், அதனால் அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், ஆகிடும். அவ்வளோதான். நல்லா மொர மொரன்னு ஆயிடுத்து. நல்லா உதிரி ஆகிடுத்து பற்றில, அவ்வளோதான். இது பாருங்கள் அப்படியே வருது பற்றில, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சாதம் வடித்து வச்சுருக்கேன், அது ஆறட்டும். கலக்கும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது நம்ம சாதம் எடுத்து ஆற வச்சுருக்கோம், அதில் போடுறேன். முதல்ல கொஞ்சமாக போட்டு கலந்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக ஜம்முன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்ம thengai sadham ரெடி ஆகிடுது. நம்ம thengai sadham ரெடி ஆகிடுத்து, அவியலும் ரெடி ஆகிடுது. இப்போ ஆடி பண்டிகை வருது, பண்ணி பாருங்கோ, பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.